வணக்கம் பாலமுருகன். 17 பக்க அறிக்கை வந்தாலும் வந்துச்சு. இந்த நாம் தமிழர் கட்சியோடைய இந்த கூடாரம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஆள் ஆளுக்கு இந்த திருவிழால இந்த மூணு சீட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கட்டை மாதிரி உள்ள போட்டு நல்லா உருட்டி கவுத்துவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆள் ஆளுக்கு இவனுங்களை வச்சு உருட்டு உருட்டு உருட்டி கவுத்து கவுத்துன்னு கவுத்தியாச்சு. இப்போ இவனுங்க டப்பாவை தூக்கி பார்த்தோம்னா என்ன இடத்துல எந்த மாதிரி மூஞ்சி இருக்கு அப்படின்னு தெரியாம ஆள் ஆளுக்கு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒப்பாரி வச்சு நீ சரியில்லை, உன்னால நான் கெட்டேன், என்னால இவன் கெட்டான் அப்படிங்கிற ரேஞ்சில் எல்லாம் கீழே படுத்து தரையில உருண்டு நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னங்கிறதையும் பார்க்கலாம்.
பிதாவே, தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நான் செய்த சகல பாவங்களையும் மன்னித்து அருள் புரிய வேண்டும் ஆண்டவரே.
கையெடு நீ விடு. சரி விடு.
வருங்கால என்சிசியோட மனைவியை அரேபியன் குதிரை என்ற ஆபாச வார்த்தை பேசி என்னை மன்னித்து அருள் புரிய வேண்டும் ஐயா.
சரி விடு. ஒண்ணும் பண்ண மாட்டேன், ஒண்ணும் பண்ண மாட்டேன் சொல்றேன்.
ஆண்டவரே மன்னியும் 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 ஐயா, ஐயா மன்னியும் ஐயா, மன்னித்து அருள் புரிய வேண்டும் ஆண்டவரே.
செத்த மூதி.
திருச்சிக்கு எஸ்பி வருண்குமார் வந்தாலும் வந்தாரு. இவனுங்க ஜாஸ்தியா பேசிட்டு இருந்தானுங்க. அதாவது திமுக தலைவர் கலைஞர் அவர்களையும் பெரியாரையும் திராவிடர் இயக்க தலைவர்களையும் எவ்வளவுக்கு எவ்வளவு இங்களால கொச்சைப்படுத்த முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கொச்சைப்படுத்திட்டு இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் கட்சிக்காரங்க எல்லாமே கொந்தளிச்சு போயிருந்தாங்க. என்னடா இவன் ஜாஸ்தியா பேசிட்டு இருக்கான், இந்த பேச்சை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு யாருமே இல்லையா, இந்த பூனைக்கு மணி கட்டுறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்கும் போது இவனா வந்து வாலண்டியரா வந்து வண்டியில ஏறி இருக்க மாதிரி இவனே சும்மா இருக்க மாட்டாம நல்லா சூட்டுக்கோலை தூக்கி கொண்டு வந்து வாயில வச்சுக்கிட்டு இன்னைக்கு குத்துதே குடையுதேங்கிற மாதிரி தேவை இல்லாமல் வருண்குமார் அவர்களை பத்தி பேசினதுதான் இன்னைக்கு தெருவுக்கு வந்து எல்லாம் ஆளாளுக்கு உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா அவ்வளவு தரக்குறைவாக, அவ்வளவு கேவலமாக, படு அட்ட பாடத்தனமாக அவங்களுடைய பிரெயின்ல என்ன உதிக்குதோ அந்த ரேஞ்சுக்கு கீழே இருந்துக்கிட்டு பொதுக்கூட்ட மேடையில வந்து ஒரு வார்த்தையை சொன்னா, நான் எங்க சீமா எங்க எச்சி துப்புறான், எங்க ஒண்ணு கடிக்கிறான், இதெல்லாம் பாக்குறதுக்கு தான் ஒரு எஸ்பியோட வேலையான்னு சொல்லிவிட்டு இப்போ ஒரு 17 பக்கத்துக்கு ஒரு அறிக்கையை விட்டு அதுல மானே தேனே பொன்மானே எல்லாத்தையும் போட்டு அறிக்கை வெளியில வந்தாலும் வந்துச்சு. இவங்க நம்மளுடைய தோழர்களை எல்லாம் வச்சு அவனை ரோஸ்ட் மேல ரோஸ்ட் பண்ணி கருக விட்டு காலி பண்ணிட்டாங்க. இப்ப விட்டா என்னடா நம்ம பப்ளிக்ல வந்து நின்னுக்கிட்டு எதையாவது இனிமே பேசுனா நல்லா காரி மூஞ்சில துப்பி போடுவாங்களேங்கிற பயத்துல நைட்டோட நைட்டா விடிய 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 விளக்க பத்தி வச்சுக்கிட்டு இப்ப விடிஞ்சா என்ன பண்ணலான்னு நல்லா உட்காந்து ஒருத்தனை பத்தி யோசனை பண்ணதுக்கு பிறகு, அண்ணே நீங்க பேசாம இந்த தகவலை எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி ஒரு பிரஸ் மீட் கொடுங்க, நான் உங்களுக்கே தெரியாத மாதிரி வந்துகிட்டு பிரஸ் மீட் நான் வந்து உங்களுக்கு அனுப்பிட்டேன்னு நான் சொல்றேன். இதுல அவருடைய ரெண்டு பேர்த்துடைய மைண்ட் வாஷையும் இந்த சாட்டை மாமா பையல எப்படி கொண்டுட்டு வந்து கோர்த்து விடுறது அப்படிங்கிற ரெண்டு பிளானையும் ஒரு கல்லுல மூணு மாங்காய் அடிச்ச மாதிரி வந்துகிட்டு நம்ம அந்த காரியத்தை செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு உட்காந்து பிளான் பண்ணானுங்களா என்னங்கிறது தெரியாது. ஆனா இப்ப நடந்திருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நைட்டு நேரத்துல இவனுக்கு நம்ம பேசுற மாதிரி இந்த மாதிரி ஒரு வேலை நடந்திருந்தா மட்டும்தான் அடுத்த நாள் காலையில வந்திருக்கும். குறிப்பா ஏங்க நீங்க எல்லாமே யோசனை பண்ணி பாருங்க, ஒரு மாபெரும் கட்சி அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. எப்படியோ ஒரு கட்சின்னு ஒண்ணு இயங்கிக்கிட்டு இருக்குன்னா அதுல தலைவர் இருப்பாரு, அப்புறம் அதுக்கு கீழே தொண்டர் கிண்டர் எல்லாமே இருப்பாங்க. அப்போ ஒரு கட்சிக்கு ஒரு தலைமை, ஒரு கொள்கை, ஒரு என்ன சொல்றது, இந்த புத்தத்துல சொல்லுவாங்க, புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி. புத்தம்னா தலைவருக்கு கட்டுப்படு, சங்கத்திற்கு கட்டுப்படு, அமைப்புக்கு கட்டுப்படு, மூன்றாவது கொள்கைக்கு கட்டுப்படு. இதுதானே நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வரலாறு, இதுதான் நமக்கு வழங்கக்கூடிய ஐடியாலஜிஸ். இந்த ஐடியாலஜியை பேஸ் பண்ணி தானே அத்தனை கட்சிகளுமே இயங்குது. குறிப்பாக 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பௌத்த சித்தாந்தத்தை தான் இன்னைக்கு வரைக்கும் பாலிடிக்ஸா வந்து நம்ம டிரான்ஸ்லேஷன் பண்ணி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது எந்த கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும், அந்த கொள்கையை தாங்கி ஒரு தலைவர் இருப்பார், அந்த தலைவருக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியவன் தான் தொண்டன் அப்படிங்கிறது அந்த முக்கியமான விஷயம். இதையே இவனுங்களோட விஷயத்துல பொருத்தி பாருங்களேன். இவன் நான் பேசுற வார்த்தைய நானே கேட்க மாட்டேன் அப்படிங்கிற ரேஞ்சில் தலைவர் என்னென்னலாம் கெட்ட வார்த்தை பேசுறாரோ அதை விட 4 ஸ்டெப்பு தாண்டி போய் இந்த தொண்டை இருக்காங்க, தொண்டரடி பொடியால் வர கும்பல் இருக்காங்க பார்த்தீங்க, அவங்க அந்த காரியத்தை செய்யறது. அந்த காரியத்தை செய்து பார்ட் 2 நாம் தமிழர் குரூப்பா இப்போ ஒன்று ஓடிட்டு இருக்கு. முதலமைச்சர் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்றை போட்டு அந்த சிவராமனையும் அன்கோவையும் விசாரிங்கன்னு சொல்லிட்டு இந்த சாட்டை இந்த சீமான் பண்ணிருக்கக்கூடிய ஒரு ஐடியாலஜி என்னன்னு கேட்டீங்கன்னா, முடிவடையாத ஒரு ஐடியாலஜி இன்னைக்கு வரைக்கும் நீதிமன்றத்திலையும் இருக்கு, நீதிமன்றத்திலையும் இருக்கு. இதை தம்பிக ஃபுல்லா கூர்ந்து கவனிச்சு அண்ணனே இவ்வளவு பெரிய வேலை செய்யறாரு, தம்பி அவ்வளவு சின்ன வேலையை நம்ம செஞ்சு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு இவன் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு வேலையோட 14 மடங்கு அவன் பண்ணிருக்கக்கூடிய வேலை அவ்வளவு பெருசா இருக்கும் போது
இவன் எவ்வளவு பெரிய கொடூரம்னு யோசிச்சு பாருங்க. வீடியோ எடுத்து, அதுவும் ஒரு 12 வயசு பிள்ளைக்கு வீடியோ எடுத்து மிரட்டுறான்னா இவன் எந்த அளவுக்கு வக்கரம் பிடிச்சவனா இருப்பான், எந்த அளவுக்கு ஆபாசம் நிறைந்தவனா இருப்பான். சிவராமனுக்கு வந்து மாவு கட்டு போட்டிருக்காங்க இல்லையா போலீஸு, அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் அந்த மாவட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் போய் பார்த்துருக்குறாங்க, அந்த குடும்பத்தை போய் சந்திச்சிருக்கிறாங்க. கவலைப்படாதம்மா நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சந்திச்சிருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த வன்கொடுமை வல்லுறவுக்கு ஆளாக்கிய ஒரு அயோக்கியனுக்கு ஆதரவாக அந்த மாவட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் போய் நின்றுக்கிறாங்க.
சீமான்ட்ட கேட்டா இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்றான். கல்கட்டாறுல வந்து டாக்டருக்கு வந்து பிரச்சனை ஆயிருச்சுன்னு போராட்டம் 23ஆம் தேதி அறிவிச்சிருக்கான். நீ அங்கெல்லாம் மயிரை புடுங்க வேண்டாம்டா, நீ கிருஷ்ணகிரி பிரச்சனைக்கு பேசு.
தலைவர் அப்படிங்கிறதுக்கு இங்க என்ன மரியாதை இருக்கு அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஏன்னா இவனுங்களுக்குள்ள வெளியில வந்திருக்கக்கூடிய ஆடியோ விஷயங்களா இருக்கட்டும், வீடியோ விஷயமா இருக்கட்டும், பர்சனலா பேசி பழகி இருக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய பெண்களை இவனுங்க எந்த மாதிரியான கண்ணோட்டத்துல அணுகி இருக்கிறாங்க, பெண்களையே எப்படி அணுகி இருக்கிறாங்க, வரவு செலவுல எந்த அளவுக்கு தூய்மையா அவங்க நடந்துக்கிட்டாங்க. ரெண்டாவது இவங்களுடைய பேசிக்கா அவுட் போக்கஸ்ல சொல்லக்கூடிய பிரின்சிபல் ஐடியாலஜி இருக்கு பாத்தீங்களா, வரதட்சணையை ஒழிப்பேன், பெண் இனத்தை காப்பேன்னு சொல்றவன் பின்னாடி உட்காந்துட்டு 80 ஏக்கர் எங்க மாமியாட்ட வரலன்னு சண்டை போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி புருஷன் முன்னாடி தகராறு ஃபுல்லா தன்னையும் அறியாம வெளியில வந்து சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு ஃபேக்கா வந்துகிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல நான் ஒரு பெரிய தமிழ் தேசியன், தமிழனுடைய மிகப்பெரிய கட்டமைப்பை உருவாக்கி தருவேன்னு சொன்னா கேட்கிறவன் எவனுமே கேனப்பைய இல்லைங்கிறது இங்க இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே தெரியும். குறைந்தபட்சம் இங்கே இருப்பவர்கள் அனைவரும் திராவிடன் ஐடியாலஜி வச்சிருக்க காரணத்தினால் அறிவை கொண்டு யோசிக்கக்கூடிய மக்களாக இருந்து விட்டார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக இங்க இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வளர் இளம் பசங்க இருக்காங்க பாத்தீங்கல்ல, இந்த பசங்க மிக எளிமையாக உணர்ச்சி வசப்பட்டுறாங்க. அதாவது உணர்ச்சியை தூண்டக்கூடிய செய்திகள், உணர்ச்சியை தூண்டக்கூடிய காட்சிகள், உணர்ச்சியை தூண்டக்கூடிய நடைமுறைகளின் மீது இளைஞர்களுக்கு எப்போதுமே ஒரு ஈர்ப்பு இருக்கும். அந்த ஈர்ப்பை முதலீடாகவும் அந்த ஈர்ப்பை வந்துகிட்டு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு என்ன சொல்றது, ஒரு கட்சிக்கான ஒரு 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 பக்க பலமாக மாற்றக்கூடிய வேலையை கரெக்டா இந்த கிரிமினல் மைண்ட்ல இருக்கக்கூடிய இந்த சீமான் தொடர்ச்சியை செஞ்சுட்டு இந்த விஷயத்தை இங்க செய்யணும்னா நமக்கு பின்னாடி பக்கபலமா சில விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். உதாரணத்துக்கு இங்க காட்டி கொடுப்பதற்கு தமிழ்நாடுங்கிறத வந்துகிட்டு அங்க வடநாட்டுல இருக்கக்கூடிய அவங்களுடைய RSS கொள்கைக்கு எதிராக இருக்கின்ற காரணத்தினால இங்கே அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. என்னத்தை பண்ணினாலும் பிள்ளை பிழைக்க மாட்டேங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு ஒரு நிறைய விஷயங்களை யோசிக்கிறாங்க. இங்க ஏன் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே செய்ய மாட்டேங்குது. ஹிந்து ஐடியாலஜி கொண்டுட்டு வந்தாலும் இங்க சக்சஸ் ஆக மாட்டேங்குது, பக்தி ஐடியாலஜி கொண்டுட்டு வந்தாலும் இங்க சக்சஸ் ஆக மாட்டேங்குது. உதாரணத்துக்கு அத்திவரதரை கொண்டுட்டு வந்து தண்ணிக்குள்ள கூடிய ஒரு மரக்கட்டையை கொண்டுட்டு வந்து வெளியில போட்டு RSS பண்ணிருக்கக்கூடிய மிகப்பெரிய விளம்பரத்தின் அடிப்படையில 2 கோடி பேர் போனாங்க, 4 கோடி பேர் போனாங்க. மறுபடியும் வந்து நீங்க பாக்கலன்னா 40 வருஷத்துக்கு தண்ணிக்குள்ள அத்திவரதர் பூரா வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டு பயங்கரமா கும்பல கூப்பிட்டாங்க. பின்னாடியே வந்து RSS என்ன பண்ணிச்சுன்னு கேட்டீங்கன்னா, பரவாயில்ல, பெரிய அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஒன்று திரட்டிட்டோம், திரட்டினதன் வாயிலாக அடுத்து வரக்கூடிய MP எலெக்ஷன்ல அத்தனை வாக்குகளும் அறுவடை செய்து விடலாம் நினைச்சுக்கிட்டு இவங்க இந்த பூமர் வேலையை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த மரக்கட்டையை கொண்டு போய் தண்ணிக்குள்ள போட்டு எலெக்ஷன் பொட்டியை திறந்து பார்த்தா அத்தனை வாக்குகளுமே dmk விழுந்திருக்கக்கூடிய அந்த அதிர்ச்சியில உறைஞ்சு போய் உட்கார்ந்துருக்கோம். இங்க என்ன நடக்குது, இங்க என்ன ஒண்ணுமே புரியலன்னு உட்கார்ந்துருக்கும் போது எம்ஜிஆர் தெளிவாக சொன்னார், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மண்ணின் மனோபாவம், சாயில் சைக்காலஜியை நீங்க புரிஞ்சுக்கல. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய சாயில் சைக்காலஜிங்கிறது வந்துகிட்டு பகுத்தறிவு. இங்க அடிப்படை விஷயத்துக்கு நீ உன் மூளையை பயன்படுத்தணும்னு சொல்லி தந்தை பெரியார் 100 ஆண்டுகளாக இங்க பக்குவம் பண்ணி வச்சிருக்கிறார். இதுதான் எங்களோட முக்கியமான விஷயம். இதை பேஸ் பண்ணி தான் இங்க அரசியல் கட்டமைப்பே இருக்கு. இந்த கட்டமைப்பை சிதைப்பதற்காக, இங்கே இந்த கட்டமைப்பை அடியோடு நாசம் செய்வதற்காக ஆள் தேடிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த கேடுகட்ட இந்த சீமானுங்கிற ஒரு ஆளு, இந்த கூலிக்கு வேலை பார்க்கக்கூடிய கொள்கையை கொண்டு கூலிக்கு வேலை செய்யக்கூடிய இந்த கேவலமான பிறவிகளை ஃபுல்லா அவன் கண்டு உணரவும், சரி நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய ஆயுதம் இவர்கள் பக்கத்துல இருந்து இவர்களை குத்திய இவர்கள் விரலை மடக்கி இவர்கள் கண்களை குற்றுவதற்கான வேலையை செய்யுங்கன்னு சொல்லிட்டு உள்ள வரும்போது எத்தனை நாள் தான் இங்கே ஏமாற்றுவார்கள்? இங்க பழைய பாட்டு நம்ம கிட்ட இருக்கு. அந்த மாதிரி இவன் பண்ணிருக்கக்கூடிய அத்தனை ஒழுசத்தனமும் இங்க 5 நாள்ல இந்த கெட்டிக்காரன் புழுகு 8 நாள்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, இது 4-5 நாள்ல வெளிச்சமாகவும் இவன் தமிழ் சமூகத்துக்கு பார்ப்பான், RSS அனைவரும் எதிரிகள், நேரு எதிர்க்க இருப்பார்கள். இவர்களே வந்துட்டு நம் சமூகத்திற்கு தீங்கானவர்கள், இந்த இவர்களின் கொள்கைகள் நம் கொள்கை நம் வாழ்வியலுக்கு எதிரானதுன்னு சொல்லி நம்ம பழக்கப்பட்டோம். ஆனா துரோகி இருக்கான் பாத்தீங்களா, கருப்பு சட்டையை போட்டுட்டு வந்து முன்னாடி இதை உட்காந்துக்கிட்டு நாம் சொல்வது போலேயே சொல்லிக் கொண்டு நம் கைகளை மடக்கி நம்மை குத்த வைக்கக்கூடிய அந்த கேடுகட்ட வேலையை கண்டுபிடிப்பது மிகவும் கஷ்டம். ஆனா இருக்கிறதுல பெரிய பிரச்சனை என்ன கேட்டீங்கன்னா, அந்த அளவுக்கு ஆற்றல் இருக்கக்கூடிய காரணத்துக்காக இவன் பண்ணின அத்தனை அயோக்கியத்தனத்தையுமே நாம் மிக எளிமையாக கண்டுபிடித்ததன் விளைவாக இவனை வச்சு ட்ரோல் மெட்டீரியலை அடி அடின்னு 14 ஆண்டுகளாக அடிக்கவும் இப்போ என்ன பண்றது, தெருவில் அம்பலமாகி நிற்கிறார்கள். இவங்களுக்கு காசு, சுகபோகமான வாழ்க்கை இவ்வளவு தாண்டி இங்க ஒண்ணுமே கிடையாது. அதனால இந்த அரசியலை வந்துகிட்டு ஏதாவது இங்க திராவிடன் ஐடியாலஜி வந்து ஒழிச்சப்படலாம்னு நினைக்கும் போது இப்போ இவங்களுக்கு மிகப்பெரிய ஆப்பாக இருக்கிறது இவங்களோட வாயி. காரணம், இவங்க இங்க இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களை பற்றி பேசும் போது பெரிய தலைவர்கள் வந்துட்டு நமக்கு பதில் சொல்வதன் மூலமாக நாம வளர்ந்துடலாம். இதுதான் திட்டம், RSS திட்டம். ஆகையால் நீ பெரியாரை பேசு, ஆகையால் நீ அண்ணாவை பேசு, ஆகையால் நீ வந்து கலைஞரை பேசு, ஆகையால் நீ ஜெயலலிதாவை பேசும்போது, எம்ஜிஆரை பேசும்போது இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேர் கொதிப்பார்கள். இங்கே இருப்பவர்கள் அனைவரும் அறிவாளிகள், ஆனால் அவர்கள் எல்லாத்துக்குமே தெரியும் இவன் ஒரு இந்த இருக்கக்கூடிய இருக்கிறதுல கேடு கெட்ட எச்சை இவனுங்களுக்கு பதில் சொல்வதற்கு இங்க நம்ம தயாரித்து வச்சிருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் போதும், அந்த ரேஞ்சில தான் இவன் இருக்கிறான். அதனால அப்படியே சுத்தமா இவனை பத்தி யாருமே கண்டுக்கல, இவனை முழுமையாக புறக்கணித்தார்கள். இப்போ இவங்களுக்கான ஆப்பு அந்தந்த மட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பின் மூலமாக கண்காணிக்கப்படுவதின் விதமாக இன்னைக்கு சிக்கிக்கிட்டாங்க, சீரழிந்து கொண்டிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில இன்றைக்கு தான் முதல் முறையாக முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு, 15 நாளைக்குள்ள சிவராமன் சம்பந்தமான அன்கோ பேக்ல இருக்கக்கூடிய அத்தனை பயிர்களையும் சட்டத்தின் முன்னால கொண்டு வந்து நிறுத்துங்கன்னு. அப்ப இருந்து ஆரம்பிச்ச போது இவனுக்கு சிறப்பான வான வேடிக்கை அது ஒரு பக்கம் நடந்தாலும் இவனுங்களே வந்து வாலண்டரியா வந்து தலையை கொடுத்துட்டு இப்போ சீரழிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவிற்கு நாம் தமிழர் டப்பாவை ஒட்டு மொத்தமா டான்ஸ் ஆடக்கூடிய விஷயத்துல கொண்டுட்டு வந்து வச்சிருக்கு. இன்னும் நமக்கு நிறைய நிறைய கண்டென்ட்டுகள் கிடைக்குது. எப்படி என்னென்னலாம் அடிச்சுக்கிட்டு அழுதிட்டு இருக்க போறாங்கிறத நாம தொடர்ச்சியா பார்க்கலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?